மேல்மருவத்தூர் தேசிய அளவிலான அம்மா டிராபி மாற்றுத்திறனாளிகள் மாபெரும் விளையாட்டுப் போட்டி வெற்றி பெற்ற அணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி சார்பில் தேசிய அளவில் அம்மா டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான வீல் சேர் கிரிக்கெட் போட்டிகள் இரண்டு தினங்கள் நடைபெற்றது. இந்த கிரிக்கெட் போட்டியில் இந்தியா, ஏபிசி என்ற மூன்று அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் இந்தியா பி டீம் மற்றும் இந்தியா சி டீம் மோதியதில் இந்தியா சி டீம் வெற்றி பெற்றது. முதலிடத்தை பிடித்த இந்தியா பி டீம் இரண்டாம் இடத்தை பிடித்தது. அவர்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அறநிலைத்துறை துணைத் தலைவர் கோபா அன்பழகன் அவர்கள் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் மேகலை, தொழிலதிபர் அப்துல் நபீல் மற்றும் தமிழ்நாடு வீல் சேர் கிரிக்கெட் சங்க தலைவர் துரை நம்பி பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற கிரிக்கெட் வீரர்களுக்கு வெற்றி கோப்பை மற்றும் சான்றிதழ் மற்றும் முதல் பரிசாக ஒரு லட்சமும் இரண்டாவது பரிசாக ஐம்பதாயிரம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.